அம்மே சரணம் சரணம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருந்து நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து கும்பிடுறாங்க பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது பெண்களின் சொல்லும் சொல்லும்போது நிறைய பேர் கேரளாவில் இருந்து நிறைய பேர் வந்து இருமுடி கட்டி அம்மனை வந்து தரிசிக்க வராங்க விரதம் இருந்து அம்மனுக்கு பொங்கல் போடுறதுக்காக நிறைய பேர் வராங்க ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கோவில் தான் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் சோ மாசி மாசத்துல பத்து நாள் திருவிழா வந்து ரொம்பவே ஃபேமஸா நடக்கும் நிறைய பூஜைகள் நடக்கும் சோ அந்த கோவிலுக்கு அதிகமான பக்தர்கள் வரக்கு காரணம் என்னது இந்த கோவிலுடைய வரலாறு என்ன மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுடைய பழைய ஹிஸ்டரி என்னது அப்படிங்கறத பத்தி நான் வந்து இந்த வீடியோல பேச போறேன் அப்படின்னா ஒரு நான் நாலாம் கிளாஸ் படிக்கும் போது ஒரு சின்ன ஒரு புக்கு கொண்டு வந்தாங்க மண்டைக்காடு கோவில் இருந்து ஒரு புக்கு ஏதோ சின்ன ஒரு புக்கு இருந்தது சோ அந்த புக்கை நான் படித்தேன் அந்த டைம்ல அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா எங்க தான் இருந்தது அடிக்கடி இந்த புக்கை எடுத்து நான் படிப்பேன் ஏன்னா நம்ம மண்டைக்காடு கோவிலுக்கு நம்ம அடிக்கடி போவோம் ரொம்ப ஃபேமஸான கோவில் வேற அந்த புக்கை எடுத்து படிக்கும் போது நமக்கு நிறைய கதைகள் தெரிய வருது அந்த ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் சின்ன வயசுல படித்த ஸ்டோரியை நான் வந்து ஷேர் பண்ண போறேன் ஸோ கரெக்டாக எனக்கு சில விஷயங்கள் ஞாபகம் இல்லை ஞாபகம் இருக்கிறத வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் முதல் தடவை நம்ம சேனலில் நான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி வைங்க ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க மண்டை காடு அதாவது மந்தை காடு ஸோ ஸ்டார்டிங் இதனுடைய ஸ்டார்டிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இப்போ மண்டைக்காடாக இருக்கக்கூடிய இடத்துல நிறைய பனை பனைமரங்கள் நிறைஞ்சிருந்துருக்கு அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க சோ அந்த மாதிரி ஆடுகள் நிறைய மேய்க்கிறதால மந்தை கூட்டம் சோ அதனால வந்து அந்த இடத்த வந்து மந்தை காடு அப்படின்னு சொல்லிட்டு அலசிருக்காங்க சோ அந்த இடத்துல உள்ள மக்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த டைம்ல நிறைய நோய்கள் காலரா பொக்கன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அந்த இடத்துல இருந்த மக்கள் அந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு இடம்பெயர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு சித்தர் வராரு ஸோ அந்த சித்தர் வந்து என்ன பண்றாருன்னா நிறைய பூஜைகள் பண்றாரு நிறைய யாகங்கள் பண்ணி அந்த மக்களுடைய நோய்களை வந்து குணப்படுத்துறாரு ஸோ தங்களுடைய நோய்களை குணப்படுத்த வந்த ஒரு கடவுளா மக்கள் எல்லாருமே அந்த சித்தரை பார்க்கறாங்க அந்த சித்தரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க இந்த ஊரை விட்டு போகாதுங்க இங்கேயே இருங்க ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்க அதில் வந்து நம்முடைய சூர்யா என்ன பண்றாரு சைனாவுக்கு போறாரு நோயை குணப்படுத்துறதுக்காக அங்க போய் என்ன பண்றாருன்னா நோயை குணப்படுத்துறாரு மக்கள் எல்லாம் அவர் அங்கேயே தங்க வைக்கிறாங்க அதே மாதிரி இந்த மந்தைக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல உள்ள மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த சித்திர வந்து இங்க ஊர்லேயே தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை விடாம இங்கே தங்க வைக்கிறாங்க அவரும் அதே ஊர்ல தங்குறாரு அதே ஊர்ல தங்குற அவர் என்ன நிறைய பூஜைகள் பண்றாரு அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன சுத்து வேலைகள் எல்லாம் சொல்லி கொடுக்கறாரு அவர் என்ன பண்றாருன்னா அவர் உட்கார்ந்து இருந்து பூஜை பண்ணக்கூடிய இடத்துல ஒரு புற்று வந்து வளர்ந்துட்டே இருக்கு சின்னதா இருந்த புற்று என்ன பண்ணுதுன்னா பெருசாகி பெருசாகி ரொம்ப பெருசா வளர்ந்துட்டே இருக்குது சோ இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிள்ளைகள் விளையாடிட்டு இருக்காங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அந்த ஆடு ஒரு ஆடு என்ன பண்ணதுன்னா அந்த புற்ற ஓங்கி அஹ் மிதிக்கும் போது அந்த புற்றுலேருந்து பிளட்டு வருது அந்த பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அதாவது அந்த ஆடுக்கு இருந்து தான் ரத்தம் வருது ஏன்னா அந்த ஆடு அந்த புற்ற மிதிச்சதால அந்த ஆட்டுக்கு காலன்று ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு ஆட்டுக்கு காலை பார்க்கும் போது ஆட்டுக்கு காலில் பிளட்டே கிடையாது உடனே இந்த பிள்ளைங்க எல்லாம் ஓடி போய் ஊர்ல போய் சொல்றாங்க சோ ஊர்ல உள்ள மக்கள் எல்லாருமே வந்து பார்க்கும்போது பிளட்டு வந்துட்டே இருக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இது ஏதோ ஒரு தெய்வ குற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கிட்ட சொல்றாங்க என்ன பண்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புற்ற பார்க்குறாரு புற்றுல இருந்து என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா பிளட்டு வந்துட்டே இருக்கு அவர் என்ன பண்றாரு தன்னுடைய அரண்மனை ஜோசியரை கூப்பிட்டு அந்த புற்ற பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா சரி நம்ம நாளைக்கு காலையில இத நம்ம கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு போறாரு அரண்மனையில போய் தூங்கும் அவருடைய கனவுல பகவதி அம்மன் தோன்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க யாருமே கவலைப்படாதுங்க இந்த ஊர்ல உள்ள மக்களுடைய நோய்களையும் தன்னை நாடி வரக்கூடிய மக்களுடைய குறைகளை தான் நான் அந்த புற்றுல வந்து இருக்கேன் சோ நீ நாளைக்கு காலையில போய் அந்த புற்று ஃபுல்லா சந்தனத்தால அபிஷேகம் பண்ணி வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுல பகவதி அம்மன் சொல்றாங்க ஸோ இதை கேட்ட மன்னர் என்ன பண்றாருன்னா காலையில் எழும்பி எல்லாரையும் தன்னுடைய தளபதி தன்னுடைய அரண்மனை ஜோசியர் பூசாரி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் ஊர் மக்கள் முன்னாடி அந்த இடத்துல வந்து சந்தனத்தால அபிஷேகம் பண்ணி எல்லாருமே வந்து வழிபடுறாங்க அதுக்கப்புறம் சின்ன சின்ன கூரைகள் எல்லாம் அமைச்சு அந்த கோயில வந்து வழிபட்டு வராங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த சித்தர் இருந்த இடத்துல வந்து இன்னைக்கு புற்று வளர்ந்துருக்கு அப்போ சித்தர் வந்து ஏதோ வேலைகள் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சித்தரை வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க சித்தரும் என்ன பண்றாருன்னா தான் வந்த வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் பக்கத்திலேயே ஒரு குண்டை தோன்றாரு குண்டை தோண்டி அங்க இருந்த பிள்ளைங்கள்ட என்ன நான் இந்த குண்டுக்குள்ளாடி தவம் பண்ணிட்டு இருப்பேன் உள்ளாடி போட்டு என்ன வந்து க்ளோஸ் பண்ணணும் பிள்ளைங்கள்ட்ட பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இவர் ஏதோ சித்து விளையாட்டு பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களும் என்ன பண்றாங்கன்னா அவர் அந்த மண்ணுக்குள்ளாடி போய் இருந்த உடனேயே மண்ணை வாரி போடுறாங்க போட்டுட்டு மறுநாள் காலையில வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது அவர் வந்து தியான நிலையிலே இருக்காரு தன்னுடைய உயிர் வந்து உடம்பில் இருந்து பிரிஞ்சிடுச்சு ஸோ மக்கள் எல்லாருமே கனத்த இதயத்தோட அந்த இடத்த விட்டு போறாங்க நீங்க பாத்திருப்பீங்க மண்டைக்காடு கோயில் இருக்கக்கூடிய பைரவர் கோயில் தான் இந்த சித்தருடைய கோயில் மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு நடக்கிற மாதிரி இவருக்கும் இந்த சித்தர் இருந்த இந்த பைரவர் கோயிலுக்கும் பூஜைகள் எல்லாமே கரெக்டா நடந்துட்டு இருக்கு ஸோ பார்த்தீங்கன்னா இந்த புற்றால உருவான இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் பாத்தீங்கன்னா நாளை வளர வளர்ந்துட்டே இருக்கும் ஸோ அந்த புற்று எந்த அளவுக்கு வளருமோ அதே மாதிரி வளர்ந்துட்டே இருக்கும் ஸோ இதை பார்க்கும்போது பக்தர்களுக்கு வந்து அந்த புற்று வளர வளர அந்த மேற்கூரையை வந்து மாத்திட்டே இருப்பாங்க ஸோ சின்னதா இருந்த புற்று வளர்ந்து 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 பெருசாகும் போது மக்களுக்கு வந்து கும்பிடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஸோ இந்த டைம்ல பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த புற்று வளரவே இல்லை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்படியே இருக்கு டெய்லி பூஜைகள் வருஷந்தோறும் மாசி மாசம் திருவிழா கேரளாவில இருந்து நிறைய பக்தர்கள் வாராங்க வந்து இந்த அம்மனை வந்து கும்பிடுறாங்க ஸோ அன்னைக்கு மக்களுடைய நோய் தீர்ப்பதற்காக அந்த இடத்துல புற்று மூலமாக வளர்ந்து இன்னைக்கு வந்து நிறைய பல கோடி மக்களுக்கு வந்து தரிசனம் கொடுக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் நிறைய வேண்டுதல்கள் வைக்கிறோம் நான் சின்ன வயசுல இந்த வரலாறு தான் கேட்டிருந்தேன் சோ அது எனக்கு இப்ப கூட அப்படியே மைண்ட்ல இருக்கு சில விஷயங்கள் மறந்து ஓரளவுக்கு நம்ம அதை ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது உண்மையான வரலாறு இதுதான் அப்படிங்கிற வந்து நமக்கு வந்து தெரிய வருது ஸோ எங்கள் வீட்டில் கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த புற்று வந்து வளர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மண்டைக்காடு பகவதி அம்மனை பார்க்க வரவங்க முதல்ல கடலில் போய் புனித நீராடி அதுக்கப்புறம் வந்து மண்டைக்காடு பகவதி அம்மனை வந்து தரிசிக்கிறாங்க ஸோ நம்ம டைரக்டாக போய் மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய பக்கத்தில் நின்று கும்பிடுற அளவுக்கு நம்ம கிட்ட தொட முடியாது ஆனால் பார்த்து கும்பிடலாம் அவங்கள பார்த்து நம்ம இப்படி கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு ஒரு ஒரு பக்தி வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய கோவில் தான் ஸோ உங்களை எவ்வளவு பேருக்கு இந்த வரலாறு தெரியும்னு தெரியல இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோட கிளம்புறேன் இன்னொரு வீடியோல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் பாய்